எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களாக 2 குருநாதர்களுடன் பக்கத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு இருக்குது. மூன்றாவது குருவாக ஹார்ட்ஃபுல்னெஸ் மூமெண்ட்டில் இருந்த சாரிஜி மகாராஜாக இருக்கட்டும், அவரோட ஒரு 21 வருடங்கள் கூட இருந்திருக்கேன். இப்போ இருக்கக்கூடிய தாஜி நாலாவது குரு கிட்டத்தட்ட 12 வருஷம் அவருடைய இப்போ செக்ரட்டரியாக இருந்துகிட்ருக்கேன். நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, மனிதன் உடலில் அவங்க ஒரு உருவம் எடுத்துட்டாங்கன்னா எப்படி கிருஷ்ணருக்கும் ராமருக்கும் உடல் சார்ந்த உபாதைகள் இருந்தால் அவங்களும் சாப்பிட்டு தான் ஆகணும், அவங்களும் தூங்கி தான் ஆகணும். அவங்களுக்குன்னு உடல்னு இருந்தால் அந்த உடலுக்கு ஏற்ற சில பிரச்சனைகள் வரும். இதை பார்க்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு குருநாதர், ஒரு மாஸ்டர், எந்த பாதைன்றது முக்கியம் இல்லை. அந்த பாதையில் இருக்கக்கூடிய எந்த குருநாதரையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பிம்பத்தில் வந்து அவங்கள அடைச்சிட்றோம். பிம்பத்தில் அடைக்கும் போது நான் அவரை என்னுடைய ஈக்குவலண்ட்டாக, எனக்கு சரி நிகராக, சரி சமமாக பார்க்கக்கூடிய தவறுகளை நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். எனக்கு என்னென்ன உபாதைகள் இருக்கோ, எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, அதுவும் அவருக்கு இருக்குன்றது தெரியும் பொழுது எனக்கு இருக்கக்கூடிய இலக்கை நோக்கி செல்லக்கூடிய பாதைகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் அவருக்கும் இருக்குன்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ என்னால் இது முடியலன்னு அவரால் எப்படி முடியுன்ற ஒரு கம்பேரிசன் வர ஆரம்பிக்குது. நம்மளுடைய அளவுக்கு சார்ஜ் மகராஜ் அடிக்கடி சொல்வார், ஒரு குருநாதருடைய முக்கிய வேலை சாக்கடையில் இறங்கி வேலை செய்கிற மாதிரி. அந்த அடப்பை இறங்கி க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம அளவுக்கு அவங்க இறங்கி வந்தால் தான் அவங்களால அந்த அடப்பை க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா ஹார்ட்ஃபுல்னெஸ் மூமெண்ட்டே, ஹார்ட்ஃபுல்னெஸ் ப்ராக்டிஸே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி எக்ஸ்பீரியன்ஷியல், உங்களுடைய அனுபவம் சார்ந்த ஒரு விஷயம். எதிர்க்க இருக்கிற கடவுளாக இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம், அவர் கடவுளான்றது உண்மையாக நீ புரிஞ்சுக்கணுன்னா உன்னுடைய இதயத்திற்குள் பிரயாணத்தை செய்து அவருக்கு உண்மையாகவே அந்த கடவுள்ன்ற தன்மை அவர் அடைஞ்சிட்டாரா, கடவுளினுடைய குணாதிசயங்கள் அவர்கிட்ட இருக்கா, கடவுள்னா கடவுள் இல்லை, கடவுள் சார்ந்த தன்மைகள் அவர்கிட்ட இருக்கா, ஃப்ரம் ஹியூமன் டு ஹியூமேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டிவைன், இந்த தன்மைகள் அவர்கிட்ட இருக்கான்றதை நம்மளுக்கு புரிவதற்காக தான் நம்மளுடைய பாதை கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம மாஸ்டர்ன்ற ஒரு அநேகமாக ஒரு குறுகிய வட்டத்திற்குள் கொண்டு வந்துடுறோம். உங்களுக்கு உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையில் குருநாதர் யாருன்றது புரியணும்னா ஒரு 90 நாட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை குருநாதர் வாழ்வது போல் வாழுங்கள். அவருடைய ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கைகள், அவருடைய ஆன்மீக பழக்க வழக்கங்கள், அவருடைய ஆன்மீக சிந்தனைகள், அவருடைய தன்மை மாற்றம் சார்ந்த முன்னேற்றங்கள், இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குருநாதர் எப்படி இருக்காரோ அது மாதிரி 24/7, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், இது மாதிரி 90 நாட்கள் அவருடைய வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது மெதுவாக அட்லீஸ்ட் இந்த 90 நாட்கள் முடியும் பொழுதாவது ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை இதுதான் மாஸ்டரோ, சான்ஸ்கிரிட்டில் சொல்கிற மாதிரி ஏ நெத்தி நெத்தி நெத்தின்னுவாங்க. இது இல்லை, இது இல்லை, இது இல்லை அப்படின்றது புரிய ஆரம்பித்து ஃபைனலாக போய் பார்க்கும் பொழுது உண்மையான மாஸ்டர் யாருன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உண்மையாகவே அந்த தன்மைக்கு நம்ம வரும்பொழுது கண்டிப்பாக உள்ளார்த்தமாக நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். ஆனால் அந்த நிலைக்கு வரும்போது உங்களுக்கும் மாஸ்டருக்கும் ஒரு உண்மையான வித்தியாசமே இல்லாத ஒரு நிலைக்கு வருவோம். அந்த நிலைக்கு எல்லாரும் வரணுன்றது தான் என்னுடைய உண்மையான பிரார்த்தனை.